ஒரு தொடக்க பள்ளி மற்றும் ஒரு உயர்நிலை பள்ளியினுடைய தாளாளராக இருக்கின்றேன். அந்த இரண்டு பள்ளிகளில் தொடக்க பள்ளியை விட்டுவிடுங்கள், இந்த உயர்நிலை பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் மிக எளிதாக போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். மிக மிக எளிதாக. அது ரொம்ப வலியை ஏற்படுத்துகிறது, மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகிறது. எனவே அதை நிச்சயமாக அது அரசாங்கத்தினுடைய உதவியோடு தான் நடக்கும் என்பதில் எனக்கு ஐயமே இல்லை. ஏன்னா அரசாங்கம் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் அந்த போதை கலாச்சாரத்திலிருந்து இளம் மொட்டுக்கள் மீட்கப்படுவார்கள். எனவே தயவு செய்து ஐயா அவர்கள், நீங்க தேர்தலுக்காக மட்டும் நான் இதை உங்களிடம் சொல்லவில்லை, இது வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நமது பிள்ளைகள் போதையினால் மடியக்கூடாது. எனவே தயவு செய்து நீங்கள் இதற்கு முழு கவனம் செலுத்தி இதை நீங்கள் முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் என்று சொல்லவில்லை, நீங்கள் இப்பொழுது கூட உங்களால் செய்ய முடியும். இப்பொழுது கூட நீங்கள் தெருவில் இறங்கி போராடினால் இது நடக்கும். எனவே தயவு செய்து இதற்கு நீங்கள் ஒரு நல்ல முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.